ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானா தேசிகன் திருவடிகளே சரணம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. என் நாட்டு பெண் லக்ஷ்மி வந்து என் அருகில் அமர்ந்தாள். அம்மா, ஆழ்வார்கள் அருளி செய்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை எங்களுக்கெல்லாம் சந்தையாக சொல்லிக் கொடுக்கிறீர்கள். எந்த ஆழ்வார்களின் பாசுரங்களை சந்தை சொல்லுகிறோமோ அந்த ஆழ்வார்களை பற்றி சுருக்கமாக கூறுகிறீர்கள். ஏனம்மா அந்த ஆழ்வார்களின் வரலாற்றை விரிவாக கூறலாமே, எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா என்றாள். நான் அவளிடம், சரி லக்ஷ்மி, எனக்கும் இப்படி ஒரு யோஜனை இருக்கிறது என்றேன். முதலில் நமது விசிஷ்டாத்வைதம் என்ற தத்துவத்தை பரப்பிய ஸ்ரீ ராமானுஜரை பற்றி பார்க்கலாமா என்றேன். அவளும் சந்தோஷத்துடன் தலையாட்டினாள். ஸ்ரீ ராமானுஜரை பற்றி முதலில் உனக்கு தெரிந்த விஷயங்களை சொல்லேன், பார்க்கலாம் என்றேன். அவள் சிறிது தயக்கத்துடன், ஸ்ரீ பெரும்பூதூரில் கேசவ சோமயாஜுலு காந்திமதி தம்பதியினருக்கு ஆயிரத்தி பதினேழாம் வருடம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தார் அம்மா என்றாள். அந்த தம்பதியினருக்கு வெகு நாளாக மக்கள் பேறு கிட்டவில்லை. பின்பு திருக்கச்சி நம்பிகளின் ஆலோசனைப்படி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளிடம் பிரார்த்தனை செய்து அவதாரம் செய்தவர்தான் அம்மா நம் ஆச்சாரியன் என்றாள். அவர் ஆதிசேஷன் அம்சமாக தோன்றியதால் இளைய ஆழ்வான் என்ற பெயரும் அவருக்கு உண்டு அம்மா என்றாள். மிகவும் சரி லக்ஷ்மி என்றேன். அப்போது நம் தேசத்தில் மூன்று முக்கிய ஆச்சாரியர்கள் இருந்தார்கள் இல்லையா? அவர்களை பற்றியும் நீ உனக்கு தெரிந்ததை சொல்லேன் என்றேன். சரி அம்மா என்றாள். அத்வைத மதத்தை ஸ்தாபித்தவர் ஸ்ரீ ஆதிசங்கரர். துவைத மதத்தை நிலைநாட்டிய ஸ்ரீ மத்வாச்சாரியார். நமது விசிஷ்டாத்வைதத்தை ஸ்தாபனம் செய்து மற்ற இரண்டு சித்தாந்தங்களையும் மறுத்து ஸ்ரீ வைணவ மதத்தை பரப்பினார். பல அத்வைத பண்டிதர்களுடன் வாதம் செய்து அவர்களை வெற்றியும் கொண்டார். அவர்களும் ராமானுஜரின் சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்றாள். உடனே நான், லக்ஷ்மி, திருவரங்கத்து அமுதனார் என்பவர் ஸ்ரீ கூரத்தாழ்வானின் சிஷ்யர். அவர் ராமானுஜ நூற்றந்தாதி என்னும் நூலை எழுதியுள்ளார். அதில் ராமானுஜரின் பெருமைகளை பரக்க கூறியுள்ளார். நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது என்றும், நாராயணனே பூமியில் அவதாரம் செய்த போதும் உண்மை தத்துவத்தை அறிய இயலாத மக்கள் ராமானுஜரை கண்டவுடனே நல் ஞானத்தை அடைந்து உண்மை பொருளை தெரிந்து கொண்டு விட்டதாக திருவரங்கத்தமுதனார் தனது ராமானுஜ நூற்றந்தாதி சொல்கிறார் பாரேன் என்றேன். அந்த பாசுரத்தை சேவியுங்களேன் அம்மா என்றாள். மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்கள் எல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே என்றேன். மிகவும் அற்புதமான பாசுரங்கள். பிரபன்ன காயத்ரி என்று போற்றப்படும் நூத்தி எட்டு பாசுரங்கள் ஆகும். வரும் சித்திரை திருவாதிரைக்குள் உங்களுக்கு இதனை சந்தை சொல்லிவிடுகிறேன் என்றேன். கேட்பதற்கே நன்றாக இருக்கிறது அம்மா, மிகவும் சந்தோஷம் என்றாள். ஸ்ரீ ராமானுஜர் அத்வைத பண்டிதரான யாதவ பிரகாசர், திருக்கச்சி நம்பிகள், பெரிய நம்பிகள், திருமலை நம்பிகள், திருக்கோஷ்டியூர் நம்பிகள் ஆகியோரிடம் வேதாந்த கல்விகளை கற்றார். திருமலை நம்பிகள் அவரது தாய்மாமன் ஆவர். திருக்கச்சி நம்பிகளிடம் தனக்கு ஏற்படும் சந்தேகத்தை கேட்க அவரும் பேசும் தெய்வமான பேரருளாள பெருமாளிடம் கேட்டு பதிலும் சொல்வார். யாதவ பிரகாசரிடம் கல்வி கற்றபோது பெருமாளின் கண்களை வர்ணிக்கும் வேத வாக்கியங்களை தவறாக பிரித்து குதர்க்கமாக பொருள் கூறியுள்ளார். தாமரை போன்ற அழகான நீண்ட செவ்வரியோடிய கண்களை குரங்கின் பின்பாகத்திற்கு ஒப்பிட்டு பாடம் சொல்லவே இளைய ஆழ்வார் அதை மறுத்து வருந்தி தெளிவாக பதில் சொல்லியுள்ளார். இதனால் யாதவ பிரகாசருக்கு ராமானுஜர் மீது கோபம் வந்தது. வடதேச யாத்திரை என்று தன் சிஷ்யர்களுடன் ராமானுஜரையும் அழைத்துச் சென்றார். அவரை கங்கையில் அமுக்கி கொலை செய்ய திட்டம் தீட்டினார். ஆனால் ராமானுஜரின் இளைய தாயாரின் மகனான கோவிந்தன் என்பவர், இவரே பின்னால் எம்பார் என்று அழைக்கப்பட்டவர். இவரிடம் விஷயத்தை கூறி தப்பிச் செல்ல வழி செய்தார். காட்டு வழியில் வழி தெரியாமல் அவர் தவித்தபோது வரதரும் பெருந்தேவி தாயாரும் ஒரு வேடுவ தம்பதிகளாக வந்து வழிகாட்டி புண்ணிய கோடி விமானத்தை காட்டி அவரிடம் தண்ணீர் கேட்டு கடாட்சித்தார்கள். அதன் பிறகு காஞ்சிபுரம் வந்து அடைந்த அவர் சாலை கிணற்றில் இருந்து தீர்த்தம் கொண்டு வந்து வரதனுக்கு தீர்த்த கைங்கரியம் செய்து வந்தார். பின்பு யாதவ பிரகாசரும் தனது தவற்றுக்கு வருந்தி இராமானுசரின் தலைமையை ஏற்று அவருக்கு சீடரானார். திருக்கோஷ்டி நம்பிகளிடம் பலமுறை திருக்கோஷ்டியூர் வரை நடந்து சென்று திருமந்திரத்தை பெற முயற்சி செய்தார். பல முறை முயன்றும் பலன் கிட்டவில்லை. ஒவ்வொரு முறையும் யார் வந்திருக்கிறது என்று உள்ளே இருந்து குரு கேட்க, நான் ராமானுசன் வந்திருக்கிறேன் என்று இவர் பதில் சொல்ல, நான் போன பிறகு வா என்று குரு பதில் சொல்லியுள்ளார். பிறகு ராமானுசர் அடியேன் வந்திருக்கிறேன் என்று குறிப்பிட அவரும் தன் சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டு மந்திர உபதேசத்தையும் அதன் பொருளையும் விரிவாகச் சொல்லியுள்ளார். அந்த காலத்தில் குருமார்கள் பலவிதமாக பரீட்சை செய்து பார்த்துவிட்டுத்தான் தன் சிஷ்யர்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்றேன். லக்ஷ்மியும் அதுதானே சரியான முறை என்றாள். அக்கறை இல்லாதவர்களுக்கு கற்றுக் கொடுத்து என்ன பயன் என்றாள். திருக்கோஷ்டி நம்பிகள் திருமந்திரத்தை உபதேசம் செய்து இதனை வெளிப்படுத்தக்கூடாது என்று கட்டளையிட்டார். ஆனால் ராமானுஜரோ திருக்கோஷ்டியூர் கோபுரத்தின் மேலேறி ஆசையுள்ளவர்கள் அனைவரும் வாருங்கள் என்று கூப்பிட்டு திருமந்திரத்தின் விளக்கத்தை கூறியுள்ளார். திருக்கோஷ்டி நம்பிகள் மிகவும் கோபம் கொண்டு, உனக்கு நரகம்தான் கிட்டும் குருவின் கட்டளை மீறியதால் என்றார். அதற்கு ராமானுஜரோ, அடியேன் ஒருவனுக்கு நரகம் கிட்டி மற்றவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்றால் அடியேன் நரகத்தை அடைந்தாலும் கவலை இல்லை என்றார். இதை கேட்ட திருக்கோஷ்டி நம்பிகள், சாதாரண மனிதர்கள், தாழ்த்தப்பட்ட மனிதர்கள் என்று நாம் சொல்லிக் கொள்கிறோமே, அத்தகைய மனிதர்களிடம் கருணை கொண்டு அவர்களுக்கும் முக்தி கிடைக்க வேண்டும் என்று ராமானுஜர் எண்ணுகிறாரே என்று வியந்தார். பெருமாளை விட மிகவும் கருணை கொண்டுள்ள இராமானுஜரை எம் பெருமானார் என்று அழைத்து மகிழ்ந்தார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு திருக்குலத்தார் என்று பெயர் சூட்டினார் லக்ஷ்மி என்றேன். ஆமாம் அம்மா, அதனால்தான் மகாத்மா காந்தியும் அவர்களை ஹரிஜன் என்று அழைத்தார் என்றாள். ராமானுஜர் ஆளவந்தாரை நேரில் சந்தித்தது இல்லை. ஒரு சமயம் காஞ்சிபுரத்தில் வரதராஜர் கோவிலில் சிலர் ஆளவந்தாரிடம் நெடு நெடு என்று சிவந்து அழகிய தோற்றத்தில் இருந்த இளைய ஆழ்வானை காட்டி அவரை பற்றிய விஷயங்களை கூறியுள்ளனர். ஆளவந்தாரும் நெடுதூரத்தில் இருந்து அவரை கடாட்சித்து தமது சித்தாந்தங்களை இவரே பரப்பப் போகிறார் என்று ஆசிர்வாதம் செய்துள்ளார். பிறகு ஆளவந்தாரை சந்திக்க பெரிய நம்பிகளுடன் கிளம்பிச் சென்று திருவரங்கம் அடைவதற்கு முன்பேயே ஆளவந்தார் திருநாட்டிற்கு எழுந்தருளிவிட்டார். ராமானுஜர் அவரின் சரும தேகத்தை தரிசித்த போது கையில் மூன்று விரல்கள் மட்டும் மடங்கி இருந்ததைக் கண்டு அங்கு இருந்தவர்களிடம் விசாரித்தார். யாருக்கும் காரணம் தெரியவில்லை. தனது குருவின் உட்கருத்தை தெரிந்து கொண்ட ராமானுசர் மூன்று பிரதிஜைகளை செய்தார். பிரம்மசூத்திரத்திற்கு விரிவான விளக்க உரை எழுதுவது, விஷ்ணு புராணம் இயற்றிய ஸ்ரீ பராசரர், ஸ்ரீமத் பாகவதம் அருளிய வேதவியாசர் ஆகியோருடைய திருநாமங்களை அடுத்த சந்ததியினருக்கு சூட்டி அவர்களின் புகழை பரப்புவது, திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் செய்ய வைத்து திருவாய்மொழியை பரப்புதல் என்று. உடனே ஆளவந்தாரின் சர்ம திருமேனியில் மடங்கியிருந்த மூன்று விரல்களும் நிமிர்ந்தது என்றேன். மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறதே அம்மா என்றாள் லட்சுமி.
ஸ்ரீ பாஷ்யம் என்ற உரையை எழுதி பிரம்மசூத்திரத்திற்கு ஸ்ரீ பாஷ்யம் என்ற உரையை எழுதி ஸ்ரீ பாஷ்யக்காரர் என்ற பெயரையும் அடைந்தார். கூரத்தாழ்வானின் திருக்குமாரர்களுக்கு ஸ்ரீ பராசரர், ஸ்ரீ வேதவியாசபட்டர் என்ற பெயரையும் சூட்டினார். தன் சிஷ்யரான திருக்குருகை பிரானை கொண்டு திருவாய்மொழிக்கு ஆறாயிரம் படி என்ற வியாக்கியானத்தை செய்ய வைத்தார். இவ்வாறு தன் ஆச்சாரியரான ஆளவந்தாரின் திருவுள்ளத்தை நிறைவேற்றினார் லக்ஷ்மி என்றேன். இவருக்கு திருப்பாவை மேலும் ஆண்டாளின் மேலும் பெரிதும் ஈடுபாடு இருந்தது. திருப்பாவை ஜீயர் என்றும் அழைக்கப்பட்டார். ஆண்டாள் திருமாலிரும் சோலை சுந்தர தோளுடையானுக்கு நூறு தடா வெண்ணெய் நூறு தடா அக்கார அடிசல் என்று நேர்ந்து கொண்டதை இவர் செய்து முடித்தார். அதனால் கோயில் அண்ணன் என்றும் அழைக்கப்பட்டார் என்று நான் சொல்லவுடன் லக்ஷ்மி, ஆமாம் அம்மா, ஆண்டாளின் வாழி திருநாமத்தில் பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே என்று வருகிறது அம்மா என்றாள். கூரத்தாழ்வானின் சிஷ்யரான திருவரங்கத்து அமுதனராயிருந்து பெரிய கோயிலின் நிர்வாகப் பொறுப்பையும் ஸ்ரீ வைணவ மடத்தின் நிர்வாகப் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு கோயிலின் உடைமைகளையும் மீட்டெடுத்தார் லக்ஷ்மி என்றேன். அதனால்தான் அம்மா அவருக்கு உடையவர் என்ற பெயரும் வந்தது போல் உள்ளது என்றாள். கோயில் நிர்வாகத்தை இவர் ஏற்றுக்கொண்டவுடன் சிலர் இவருக்கு விரோதமாக கிளம்பினார்கள். இவரை கொல்லவும் முயற்சித்தார்கள் என்றேன். அவர் பிக்ஷைக்கு வரும் பொழுது விஷம் கலந்த அன்னத்தை அவருக்கு சாதிக்க வரதனின் கிருபையால் அந்த சூழ்ச்சியில் இருந்து விடுபட்டார். இந்த விஷயத்தை கேட்ட திருக்கோஷ்டி நம்பிகள் திருவரங்கத்துக்கு விரைந்து வந்தார். காவேரி ஆற்றங்கரையில் குருவும் சிஷ்யனும் சந்தித்து கொண்டார்கள். அப்பொழுது ராமானுஜர் நம்பியை சேவிக்க குருவும் எழுந்து கொள்ளச் சொல்லாமல் தாமதப்படுத்தினார். இதனை கண்ட பிரணதார்த்திகரன் என்பவர் மிகவும் கோபம் கொண்டார். ஆற்று மணலில் வெயில் வேளையில் சேவித்து சேவித்து சிவந்த அந்த திருமேனி கன்றி மேலும் சிவந்து விட்டது. இதனை காண பொறுக்காமல் அவர் திருக்கோட்டியூர் நம்பிகளிடம், போதும் நீங்கள் ஆச்சாரியத்தனம் பண்ணியது என்று ராமானுஜரை அருகில் வந்து அவரை அவசரமாக தூக்கினார். இதனை கண்ட திருக்கோஷ்டி நம்பிகள் ராமானுஜரிடம் மிகவும் பரிவு உள்ளவர்கள் யார் என்று அறிந்து கொண்டேன். நீங்களே இனி மடப்பள்ளியில் கைங்கரியம் செய்து இராமானுஜரை பார்த்து கொள்ள வேண்டும் என்றார். மனது மிகவும் நெகிழ்வாக இருக்கிறது அம்மா என்றாள். நானும் ஆமாம் லக்ஷ்மியே என்றேன். அம்மா, நீங்கள் அவரின் மனைவியை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லையே என்றாள். ராமானுஜரோ ஆதிசேஷன்.
அம்சம். மேலும் பஞ்சாயுதங்களின் அவதாரம். அவர் அவதாரம் செய்ததன் நோக்கமே விசிஷ்டாத்வைதத்தை பரப்புவதுதான். அவர் நம்மை போன்று இல்வாழ்க்கை நடத்த அவதரிக்கவில்லை. மேலும் அவரது மனைவி தஞ்சாம்பாள் அந்த கால பழக்க வழக்கங்களின்படி வளர்க்கப்பட்டவள், மிகவும் ஆச்சாரம் பார்ப்பவள். ராமானுஜரின் புதுமையான கருத்துக்களை அவளால் ஏற்க முடியவில்லை. எனவே அவரும் துறவரம் பூண்டார் என்றேன். உறங்காவல்லிதாசன் என்ற ஒரு மல்லன் தனது மனைவியின் கண்ணழகில் மிகவும் ஈடுபட்டு அவளுடன் வெளியில் வரும்போது அவளுக்கு குடை பிடித்து கொண்டு கூட வருவான். அவனிடம் கருணை கொண்ட ராமானுஜர், உனது மனைவியின் கண்களை விட அதிக அழகாயிருக்கின்ற வேறு கண்களை உனக்கு காட்டுகின்றேன் என்று அவனை அழைத்து கொண்டு திருவரங்கத்து பெரிய பெருமாள் முன் நிறுத்தினார். குருவின் வழிகாட்டுதலால் உண்மை தத்துவத்தை உணர்ந்த உறங்காவில்லி என்ற அந்த மல்லன் தனது மனைவியோடு ஆச்சாரியின் திருவடியை அடைந்து அவருக்கு சை கைங்கரியம் செய்து கொண்டு வந்தார்கள். வடுக நம்பியும் தன் அந்தரங்க சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டார். கொங்கு பிராட்டி என்னும் பெண்ணுக்கும் திருமந்திரத்தை உபதேசித்து தனது சிஷ்யையாக்கி கொண்டார். கூரத்தாழ்வானையும் முதலியாண்டனையும் தனது தண்டம் பவித்திரம் என்று ஏற்றுக்கொண்டார். பிரம்மசூத்திரத்திற்கு விரிவுரை எழுத காஷ்மீர் சென்று ஸ்ரீ பாஷ்யம் என்ற உரை எழுதினார். அது பொறுக்காத சிலர் அந்த கிரந்தத்தை கவர்ந்து சென்றனர். என்ன செய்வது என்று ஆச்சாரியன் திகைத்த போது ஏக சந்தை கிராகியான கூரத்தாழ்வான் ஒரே ஒரு முறை பார்த்த அந்த கிரந்தத்தை அப்படியே சொன்னாராம். மேல்கோட்டையில் மூலவர் மட்டுமே சேவை சாதித்து கொண்டிருந்தார். முகலாய படையெடுப்பில் உற்சவ விக்கிரகமான செல்லப்பிள்ளையை முகலாய மன்னனின் பெண் எடுத்து சென்று விட்டாள். அவளும் பக்த மீராவைப் போல செல்லப்பிள்ளையை கொண்டாடி கொண்டு இருந்தாள். அங்கு சென்ற நம் எதிராசர் மன்னரிடம் செல்லப்பிள்ளையை அழைத்து செல்ல அனுமதி கேட்க, அவர் வந்தால் நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்று மன்னன் கூறியுள்ளான். ராணியின் அந்த புறத்தில் இருந்த அந்த செல்வ பிள்ளையை உடையவர் செல்லப்பிள்ளாய் இங்கே வாராய், கோயில் பிள்ளாய் இங்கே வாராய் என்று கூப்பிட அவரும் குதித்து வந்து ராமானுஜரின் மடியில் அமர்ந்தாராம். அவளது பிரிவை தாங்க முடியாத மன்னரின் மகளும் கூடவே ஓடிவர அவளும் நம் ஆண்டாளைப் போல செல்லப்பிள்ளையுடன் ஒன்று கலந்து விட்டாள். இப்பொழுதும் அவரின் திருவடி நடுவில் அரசனின் மகள் குடிகொண்டிருப்பதை நாம் சேவிக்கலாம் என்றேன். லக்ஷ்மி மிகவும் ஆச்சரியத்துடன், ஒரு முகலாய பெண்ணை நம் செல்வப்பிள்ளையை எப்படி கவர்ந்து விட்டார் பாருங்களேன் என்றார்.
மேல்கோட்டை திருநாராயணபுரத்தில் பல சீர்திருத்தங்களை செய்தார். அவர் இயற்றிய கிரந்தங்களை சொல்லுங்களேன் அம்மா என்றாள். தமிழ் மொழியில் மிகவும் ஈடுபாடு கொண்டிருந்தாலும் திருவாய்மொழியை வளர்த்த செவிலித்தாயா என்று கூறப்பட்டாலும் திருப்பாவை ஜீயர் என்று அழைக்கப்பட்டாலும் அவரது நூல்கள் வடமொழியிலேயே அமைந்துள்ளது. ஸ்ரீ பாஷ்யம், வேதாந்த சங்கிரகம், வேதாந்த சாரம், வேதாந்த தீபம், கீதா பாஷ்யம், நித்திய கிரந்தங்கள், கத்தியத்ரயம் என்று சொல்லப்படும் மூன்று கத்தியங்கள், சரணாகதி கத்தியம் பிரபத்தியை பற்றியது, ஸ்ரீரங்க கத்தியம் ஸ்ரீ ரங்கநாதரை பற்றியது, பரமபதத்தை வர்ணிக்கும் ஸ்ரீ வைகுண்ட கத்தியம் என்பவை என்றேன். அவர் தனது நூத்தி இருபதாவது வயதில் திருநாடு எழுந்தருளினார். தனது இறுதி மூச்சு வரை தள்ளாத வயதிலும் தனது நித்திய கடமைகளை செவ்வனே செய்து வந்தார். அவரின் தமர் உகந்த திருமேனி மேல்கோட்டை திரு நாராயணபுரத்திலும், அவரின் தான் உகந்த திருமேனி ஸ்ரீ பெரும்பூதூரிலும், தானேயான திருமேனி திருவரங்கத்து கோயிலிலும் இப்பொழுதும் நாம் சேவிக்கலாம் லக்ஷ்மி என்றேன். மேலும் நமது ஆச்சாரியரான வேதாந்த தேசிகர் எதிராஜ சப்ததி என்று ராமானுஜரை பற்றி எழுபத்தி நாலு ஸ்தோத்திரங்கள் கொண்ட ஒரு கிரந்தத்தை இயற்றியுள்ளார். அதில் நம் பாஷ்யக்காரியரின் பெருமைகளை விரிவாக கூறியுள்ளார். அவரது திருமேனியை மிகவும் அற்புதமாக வர்ணிக்கின்றார். உபவீதினம் ஊர்வ புன்றவந்தம் திரிஜகத் புண்ணிய பலம் திரிதண்டஹஸ்தம் சரணாகத சார்த்தவாக மீட்டே சிகையா சேகரினம் பதிம் யதீனாம் என்றேன். இத்தனை பெருமைகளை உடையவர் நம் ஆச்சாரியர் என்று நாம் பெருமைப்பட்டு கொள்ளலாம் அம்மா என்றார் லக்ஷ்மி. ஆமாம் லக்ஷ்மி, நிச்சயமாக என்றேன். பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோ தாம் மன்ன வந்த ராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. ராமானுஜர் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதித்விபசிரோபங்க பஞ்சானன பராக்கிரமக ஸ்ரீமான் வெங்கடநாதாரியக சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.